RISHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிற கோயில் ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, உலகமே அறிஞ்சது தான், பழனி ஸ்ரீ தண்டபாணி திருக்கோவில். நிறையா வீடியோ எடுத்து போடலான்னு தான் ஐடியா பண்ணி நிறையா ஷூட் பண்ணோம். மேலே கோயில் செல்ஃபோன் கொண்டு போக, வீடியோ கேமரா கொண்டு போக அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கம்மியான வீடியோ தான் எடுக்க முடிஞ்சிச்சு எங்களால். இந்த மாதிரி கோயில் ஸ்தலங்கள், சுற்றுலா தலங்கள் நம்ம சேனலில் அப்டேட் பண்ண வீடியோ காத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் அண்ட் லைக் பண்ணுங்கள். பழனி ஆண்டவர் எல்லாத்துக்கும் நல்லதே செய்வார். கண்டிப்பாக போய் பழனியை திருப்பி பார்த்துட்டு வாங்க. RISHI TV மூலியமாக நீங்கள் பார்க்குறத நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம். வணக்கம். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.